அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். சிலருக்கு பண கஷ்டம் வந்து இருக்கும், சில பேருக்கு மன கஷ்டம் இருக்கும். நாம் நினச்சிக்கிட்டோம் நிறைய பணம் இருந்தது அப்படின்னா பாதி பிரச்சனை வந்து தீரும் அப்படின்னுட்டு. அந்த மாதிரி இல்லைங்க. பணம் இருக்கிற நிறைய பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு கூட ஒரு நிம்மதி இல்லாமல், மனதில் வந்து ஒரு மகிழ்ச்சி இல்லாமல், நிம்மதியான தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இருக்காங்க. இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி. இவை தவிர இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளியில் எங்கேயாவது போயிட்டு வீட்டுக்குள்ளார வந்தாங்க அப்படின்னாவே ஒரு பிரச்சனை வந்துடும். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற துஷ்ட சக்திகள் வந்து அது போல் பிரச்சனைகளை வந்து எழுப்பும். வெளியில் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக தான் இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சிலருக்கு உடம்புல ஒன்று மாற்றி ஒன்று வந்துகிட்டே இருக்கும். சாதாரண சளி காய்ச்சல் கூட அவங்களால வந்து தாங்கிக்க முடியாது, உடம்பே போட்டு வருத்தி எடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தது நல்லதாக ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்கலாம் அப்படிங்கும்போது அதில் தொடர்ந்து தடைகள் வருது. சிம்பிளாக முடியக்கூடிய விஷயம் கூட அப்படியே இழுத்துக்கிட்டே போகிறது, தட்டி தட்டி போயிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி வரும். என்னடா இது இப்படி கை கட்டினது வாய் கட்டாமல் போயிடுச்சே அப்படின்ட்டுலாம் வந்து நம்ம சில விஷயங்களை வந்து நினைப்போம். அந்த மாதிரி ஆகிறது. அடுத்தது நாம் பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தாலும் தேவையில்லாமல் வந்து ஒரு சிலர் வந்து குடைச்சல் கொடுத்து நம்மளுடைய பொறுமையை வந்து சோதிப்பாங்க. அவங்களால தேவையே இல்லாமல் நமக்கு ஒரு டென்ஷன், மன அழுத்தம் வந்து வரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா எவ்வளவு பரிகாரங்கள் செஞ்சாலும் பலன் வந்து கிடைக்காம போகும். அதுக்கு காரணம் நம்மளுடைய கர்ம வினை, கிரக சூழ்நிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை சக்திகள் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் கூட நமக்கு உடனே வந்து பலன் கொடுத்துரும். ஆனால் சில துஷ்ட சக்திகள் இருக்கும்போது அதை வந்து செய்ய விடாமல் கூட தடுக்கும். அதே மீறி அவங்க செஞ்சாங்க அப்படின்னா நடக்க விடாமல் கூட பண்ணி விட்டுரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சில பணவரவுக்குண்டான பரிகாரங்களாகட்டும், நல்ல காரியம் நடக்கிறதுக்குன்ட்டு செய்யக்கூடிய பரிகாரங்களாகட்டும், செய்யறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலையும் மறக்காமல் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இதை ஒவ்வொரு வாரமும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கே வந்து நல்ல மாற்றங்கள் வந்து தெரியும். நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கிறது, கடன் பிரச்சனை குறையிறது, வீட்டில் வந்து நல்ல ஒரு ஒற்றுமையாக இருக்கிறது, இந்த தேவையில்லாமல் உடம்புக்கு வந்துகிட்டே இருக்குது பாருங்கள், அது மாதிரியெல்லாம் எதுவும் வராது. அது மட்டும் இல்லாமல் நிம்மதியான தூக்கம் வருங்க. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மனசில் ஒரு நிம்மதி இருக்கணும். நிம்மதி இருந்துச்சு அப்படின்னாவே எல்லாமே நம்மளை ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். அந்த நிம்மதியை இந்த பரிகாரமானது நமக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளில் செஞ்சுட்டு அடுத்து நீங்கள் எந்த பரிகாரம் செஞ்சாலும் உங்களுக்கு வந்து கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும், தேவையான பொருள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாளாக இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மெத்தடு குறித்து நேற்று இரவு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதை நான் என் வாழ்க்கையில் ஒரு 4-5 முறை வந்து பண்ணியிருக்கிறேன். எனக்கு அற்புதமான பணவரவு கொடுத்துருக்குது. அதனால தான் அதை வந்து உங்களுக்கு நான் பதிவில் சொல்லியிருப்பேன். அதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை இருந்தால் மட்டுமே போதும். அவசியமாக அந்த வீடியோவில் இருக்கிற அந்த மெத்தடை பாருங்கள், அதை செய்யுங்க, அதுக்கப்புறம் நடக்கிற அதிசயத்தை பாருங்கள். சரிங்களா? எண்டு ஸ்க்ரீனில் என்னுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை 6 மணிக்கு மேலே, அதாவது சூரியன் அஸ்தமனமான பிறகு செய்ய தொடங்கணும். ஒரு இரவு ஒரு 11 மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை. பெண்கள் இது பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, தாராளமாக வந்துட்டு செய்யலாம். தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண் சட்டி மாதிரி கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை மண்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய அகல் மாதிரி இருக்கும், இந்த அகண்ட தீபம் ஏற்றுவதற்கெல்லாம் வந்து பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பழைய தூபக்கால், சாம்பிராணி தூபம் போகிறதுக்கு பழசு வச்சுருப்போம் பாருங்கள், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, ஹீட்டை வந்து தாங்குற மாதிரி ஒரு பொருளாக இருக்கணும், அதுக்காக தான் இது வந்து சொல்கிறது. இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வேண்டான்னு தூக்கி எறிகிற பூண்டு தோல் தான் நமக்கு தேவைப்படுது. இந்த பூண்டு அப்படிங்கிறது காரத்துவம் மிகுந்தது, இது வந்து உங்களுக்கே தெரியும். இதனுடைய தோல் பார்த்திங்கன்னா அதுக்கு குறைஞ்சது கிடையாது, அந்தளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இந்த பூண்டு தோல் ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது 8ங்கிற எண்ணிக்கையில் கருமிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், எதிர்மறை சக்திகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. வீட்டில் இருக்கிற மிளகையே எடுத்துக்கோங்க. ஒரு 8 எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த கற்பூரம் வந்து பச்சை கற்பூரமாகவும் இருக்கலாம், இல்லைன்னா பூஜை அறையில் சூடங்காட்டுறதுக்கு வச்சுக்கோம் இல்லையா, அதே கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 கூட நீங்கள் வந்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நான் சொன்ன இந்த பொருளையெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியாக வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. ஹாலில் உட்காந்துக்கோங்க. கிழக்கு பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு அந்த மண்ணகல்லையோ இல்லை மண் சட்டிலையோ எதுலையாவது முதல்ல அந்த பூண்டு தோல் கைப்பிடி அளவுக்கு இருக்குது இல்லையா, அதை நீங்கள் எடுத்து போடுங்க. போட்டுட்டு இப்போ இதுக்கு மேலே இந்த 8 மிளகையும் வந்து போடணும். எப்போதுமே நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் மிளகை வந்து போடும்போது ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுவோம். அது என்ன மெத்தடுன்னா, முதல்ல நம்மளுடைய கஷ்டங்களை வந்து அந்த 8 மிளகுக்கிட்டே சொல்லுவோம். எப்படி சொல்லுவோன்னா, இடது கையில் 8 மிளகையும் வச்சுக்கிட்டு உங்களுடைய வாய்ப்பகுதியை அந்த மிளகுக்கிட்ட கொண்டு போயிட்டு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ, 1 2 இல்லை, எதெல்லாம் உங்களை விட்டு நீங்கன்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையுமே இந்த மிளகுக்கிட்ட நீங்கள் மனசை விட்டு பேசுங்க. உங்கள் சகோதரிக்கிட்ட, அம்மா கிட்ட, கடவுள்கிட்ட பேசுகிற மாதிரி எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் இதுக்கிட்ட சொல்லுங்கள். எனக்கு இது தீரணும், அந்த பிரச்சனை தீரணும், கடன் தீரணும், நோய் தீரணும், எதிரி தொல்லை நீங்கணும் அப்படின்னு எல்லாத்தையுமே வந்துட்டு சொல்லிவிட்டு இப்போ இந்த 8 மிளகையும் பொறுமையாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இந்த பூண்டு தோல் மேலே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. ஒன்று ஒன்றா வைங்க. அடுத்து இந்த 4-5 கற்பூரம்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து இது மேலே அப்படியே வந்துட்டு அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா வச்சுருங்க. இப்போ வந்து இது ஏற்றி வச்சுருங்க. இப்படி கற்பூரம் எரிய எரிய இந்த மிளகானது வெடிக்க தொடங்கும். கீழே இருக்கிற அந்த பூண்டு தோல்லாம் பார்த்திங்கன்னா எரிஞ்சு அப்படியே கருக ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, உங்களால் முடியும் அப்படின்னா இப்போ நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டில் கிச்சன் 2 பெட்ரூம் இருந்ததுன்னா 2 பெட்ரூமு, அப்புறமா வேறு வெளியில் எங்கேயாவது காட்டுறது, அதாவது வீட்டை சுற்றி வர முடியும்னா கூட சுற்றி வரலாம். ஆனால் இரவாயிடுச்சுங்கும் போது நீங்கள் அந்த மாதிரி ரிஸ்க்லாம் எடுக்க வேணாம். சேஃபாக இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். இல்லைன்னா வீட்டுக்குள்ளே ஹாலில் எல்லா ரூம்லேயுமே இந்த புகையானது பரவுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. எல்லா துஷ்ட சக்திகளும் கெட்ட சக்திகளும் துண்டக்கான துணியும் காணான்ட்டு ஓட ஆரம்பிச்சிடும். நீங்கள் இந்த புகையை மட்டும் காட்டி பாருங்களேன், அற்புதமான பல மாற்றங்கள் வந்து நடக்கும். இல்லைங்க அப்படி தூக்கிட்டு போகிற மாதிரி இல்லையே, சின்ன மண்ணாகல்ல தான் நான் இதெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லா ரூம்னுடைய கதவையும் வந்து திறந்து விட்டுட்டு நடு ஹாலில் உட்காந்துட்டு நீங்கள் இதை வந்து பண்ணுங்கள். பண்ணும்போது இதனுடைய அந்த நெடியும் அந்த புகையும் ஆட்டோமேட்டிக்காகவே எல்லா ரூமுக்கும் வந்து பரவும். அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுடைய விருப்பம்தான். ஆனால் இந்த புகையானது எல்லா பக்கமும் பரவுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது முழுசாக எரிஞ்சு முடித்த பிறகு இதை வந்துட்டு நீங்கள் டஸ்ட்பினில் போட்டுடலாம். அந்த மண்ணகலை வந்துட்டு நீங்கள் கழுவிட்டு மற்ற இந்த கண் திருஷ்டி நீக்கக்கூடிய பரிகாரங்களோ இல்லை எரிப்பதற்குன்ட்டு சில பரிகாரங்கள் நான் சொல்லுவேன் இல்லையா, அதுக்கெல்லாமே வந்துட்டு நீங்கள் இதைய பயன்படுத்திக்கலாம். இது செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா குளிக்க தேவையில்லை. நீங்கள் முகம் கை கால் கழுவுறதுனா கழுவிக்கலாம். இதுக்கு பெருசாக ஒன்றும் ரூல்ஸில் இல்லை. அதனால் நீங்கள் ஜஸ்ட் இந்த புகையை காட்டுறது அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த இடத்துல மெயினான ஒரு விஷயமா இருக்குது. இந்த வாரத்திலிருந்தே, அதாவது நாளைய நாள்லேருந்தே தடைப்பட்ட காரியங்களெல்லாம் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படும். பண வரவில் இருக்கிற அந்த தடைகள் நீங்கும். எங்கேயாவது பணம் வந்து பிளாக் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அந்த பணம் வந்து தேடி வருவதற்கான யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஆரோக்கியம் வந்து மேம்படும். நீங்கள் நல்லா வந்து ரியலைஸ் பண்ணுவீங்க. சிலதெல்லாம் வந்து நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது, நீங்களே வந்து நல்ல நல்ல மாற்றங்களை வந்துட்டு ரியலைஸ் பண்ணுவீங்க. இது உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை நாளில் நீங்கள் இதை வந்துட்டு செய்யறது அப்படிங்கிறது நல்லது. அப்படி வார வாரம் செய்ய முடியலைனாலும் ஒரு வாரம் டு ஒரு வாரமாவது ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வருவதன் மூலமாக அற்புதமான பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.